ஏ singapore ல இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தது, பிரிட்டிஷ் காலத்துல இப்படி இருந்துச்சுன்னா கிடையாதுங்க. பத்தாயிரம் பன்னி அங்க மேய்ச்சிட்டு இருந்தது, சாக்கடை ஓடிக்கொண்டிருந்தது, மக்கள் சாக்கடையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சேரி இருந்தது singapore ல, சுத்தமான தண்ணி இல்லாம இருந்தது. வருடத்திற்கு ஐம்பது விழுக்காடு மழையை நம்பி இருந்த பூமி. அதனால அது ஒன்றும் பிறப்பிலே ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடு கிடையாது. இந்த மாற்றம் வந்து கடந்த அறுபது வருடங்களாக மாறினதுதான். இதை மாற்றியவர் லீ குவான். அவருடைய வரலாற்றை தெரிஞ்சோம் அப்படின்னா singapore வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பிறந்தவர், தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். சாகும் வரை singapore உக்காக உழைத்தவர். என்னன்னா பிரதமராக இருந்தார். நான் அதை சொல்லிட்டு சொல்றேன், பிரதமராக இருந்தார். அவர் காலத்துக்கு அப்புறம் பிரதமர் பதவியை வயசுனால விட்டு கொடுத்தார். அப்பொழுது கூட அமைச்சராக இருந்தார். பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்னங்க உங்களுக்கும் தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, நீங்க இன்னும் பதவியில் இருக்கீங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என் உடல், என் அறிவு இந்த தேசத்துக்கு பயன்படும் வரை நான் பதவியில் இருப்பேன். அவ்வளவுதான். இந்த தேசத்துக்கு நான் எப் பயன்படுகின்ற வரையில் இருப்பேன், நான் தேசத்துக்காகத்தான் இருக்கேன்னு சொன்னார்.